வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் 21 தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 6 வருடங்கள் நிறைவு. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டும், அருட்தந்தை யூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ கோரிக்கை. அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் அச்சிட எதிர்பார்ப்போம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நியாயம் கிடைப்பது சந்தேகம்தான், ராமநாதன் அர்ஜுனா கருத்து.
பிள்ளையான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம், யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். ஒக்கமட்டிக்க யாழுவ மல்லி என்று.
மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் ஜனாதிபதி முஜிபுர் ரஹ்மான் காட்டம். பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், NB Sreedharan MP வேண்டுகோள். தமிழ் மக்களை ஒன்று சேர கோரும் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் முதலில் ஒன்று சேர வேண்டும், ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து. சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் திரும்புவதற்கான விசேட பேருந்து சேவை தொடர்ந்தும் முன்னெடுப்பும். வரணியில் உயிரிழந்த இளைஞனின் இறுதிச் சடங்கு, கண்ணீரில் கிராமம். இனி விரிவான செய்திகள். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நாடு முழுவதும் உள்ள 3 தேவாலயங்கள் மற்றும் கொழும்பிலுள்ள பிரதான விருந்தகங்கள் என்பவற்றில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் 6 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. பாதிக்கப்பட்டவர்களை நினைவுகூர்கின்ற வகையில் நாடு முழுவதும் பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இன்று காலை 7 மணிக்கு கொட்டாஞ்சேனை புனித லூசியஸ் பேராலயத்தில் இருந்து பிரார்த்தனை ஊர்வலம் தொடங்கி கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தை சென்றடையும். காலை 8:30 மணிக்கு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் விசேட நிகழ்ச்சிகள் இடம்பெறும். காலை 8:45 அனைத்து மதஸ்தலங்களிலும் மணிகள் ஒலிக்கப்பட்டு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படவுள்ளது. இதேவேளை ஏப்ரல் 21 தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு வத்திக்கான் தீர்மானித்துள்ளது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தினால் பாப்பரசர் பிரான்சிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த அங்கீகாரம் தொடர்பான பிரகடனம் இன்று மாலை 5:30 மணிக்கு கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியர் தேவாலயத்தில் அறிவிக்கப்படும் என்று பேராயர் இல்லத்தின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை யூட் கிறிஷாந்த் பெர்னாண்டோ தெரிவித்தார். ஏப்ரல் 21 தாக்குதல்கள் குறித்து தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற விசாரணைகள் தொடர்பில் திருப்தி அடைவதாக கொழும்பு பேராயர் இல்லம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை யூட் கிறிஷாந்த் பெர்னாண்டோ இதனை தெரிவித்தார். எனினும் தற்போதைய விசாரணைகள் சற்று துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பது தமது நிலைப்பாடாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஏப்ரல் 21 தாக்குதல்கள் தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னதாக மறைக்கப்பட்ட முக்கிய சில விடயங்களை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி கூறியிருந்தார். எனவே ஜனாதிபதி கூறிய விடயம் தொடர்பில் நம்பிக்கை கொண்டுள்ள கத்தோலிக்க சமூகம் அதனை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் அருட்தந்தை யூட் கிறிஸ்டான் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு நிறுவனத்தின் அதிகாரிகளின் தரவுகள் உள்ளிட்ட ஏனைய விவரங்களை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக அதிகாரிகளின் தரவுகள் மற்றும் வாகன விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் சில நிறுவனங்களிடமிருந்து குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் அச்சிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்ற தீர்ப்பிற்கமைய 102 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை மீண்டும் அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அனைத்து தபால் வாக்குச்சீட்டுகளும் அச்சிடப்பட்டு இன்றைய தினத்திற்குள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நியாயம் கிடைப்பது சந்தேகம்தான் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதுல வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனா கிடைக்க வேணுமென்றது மனசுல இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்க என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதான் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக, ஒக்கமட்டிக்க யாழுவோம் அல்லி என்று. அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன். ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அது உண்மையான விடயம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்கோட்டை பகுதியில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் கருத்துரைத்த ஜனாதிபதி தற்போது மாறுபட்ட கருத்தை வெளியிடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்தார். தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டுமென்று கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனும் முதலில் ஒன்று சேர வேண்டுமென்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இதுவரையான காலமும் மீனவர்களை பயன்படுத்தி லாபம் ஈட்டிய அரசியல் தரப்பினர் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தலைவர் பிரபாகரன் இணைத்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என்று ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் NB Sreendharan வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார்.
தமிழ் தேசிய தலைவராலே ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து சுயநலவாதிகள் விலத்தி கொண்டார்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். எனவேதான் நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து இருக்கின்றோம். இந்த வீட்டு சின்னக்காரர் வெகு விரைவிலே இன்று கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் சின்னாபின்னப்பட்டு உடைந்து வட்டு நிற்கின்றார்கள். அந்த வீட்டினுடைய கூரைகள் கோப்புசங்கள் எல்லாம் சிதறுண்டு போயிருக்கின்றது. இந்த தேர்தலோடு அது முற்று முழுதாக இல்லாமல் வீடு உடைந்து மக்கள் மத்தியிலே இருந்து விலகி செல்லக்கூடிய, மக்கள் மத்தியிலே அடையாளம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு கட்டத்திலே இருப்பதனாலே அந்த ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு கட்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் அதனுடைய இணைந்திருக்கின்றோம். இணைந்து இருக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தேசிய தலைவர் வகுத்த அந்த கொள்கையின் அடிப்படையிலே நாங்கள் இவர்களை பலப்படுத்தி மக்கள் மத்தியிலே அமோக செல்வாக்கை பெற்று எங்களுக்கு உரிய ஒரு விடிவெள்ளியாக அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்கின்றோம்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்காக விசேட பேருந்து சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதன்படி 24 மணி நேர சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி தலதா மாளிகை புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பயணிக்கின்றவர்களுக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கண்டி கொழும்பு வீதியூடாக சுமார் 150 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே கடந்த 10ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் 1300 மில்லியன் ரூபாயினை வருமானமாக ஈட்டியுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அருட்தந்தை யூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ கோரியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை யூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ இதனை தெரிவித்தார். பிள்ளையான் யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு உதவியதாகவும் அதனால் அவர் தேசிய வீரராக போற்றப்பட வேண்டும் என்று உதய கம்மன்பில கூறியமையானது மிகவும் கவலையளிக்கின்றது என்றும் அவர் தெரிவித்தார். இராணுவத்தைச் சேர்ந்த பலரையும் மதகுருமார் பலரையும் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் பிள்ளையான் ஆவார். அவர் தேசிய வீரர் என்றால் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்கள் தேச துரோகிகளாம். இவ்வாறு அருட்தந்தை யூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ கேள்வி எழுப்பினார். உதய கம்மன்பிலவின் இந்த கருத்தானது நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு ஒப்பானதொரு செயலாகும். எனவே தேசிய வீரர்களுக்கு அவமரியாதை செய்கின்ற வகையிலான அவரது இந்த செயலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொடிகாமம் பரணி பகுதியில் நீரில் மூழ்கி உயிரிழந்த சிலுஷன் என்ற 23 வயதுடைய இளைஞனின் இறுதிச் சடங்குகள் நேற்று அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அதன் பின்னர் ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீர் மழையின் மத்தியில் அவரது சடலம் எடுத்துச் செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. குறித்த இளைஞனின் மரணம் குறித்து அவரது உறவினர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்ததுடன் அவரது மரணம் ஒரு திட்டமிட்ட கொலை என்று தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.